ஆடாத செக்கும் கண்டார்
கண்ட
எங்கம்மா அறையாத அம்மி கண்டார்
கண்ட
என்ன ஓடாத தேரும் கண்டார் உருளாத வண்டி கண்டார் அங்கு ஆடாத செக்கும் கண்டால் அறையாத அம்மி
ஆத வண்டி கண்ட அம்மி கண்ட
அந்த சித்திர சபைகள் எல்லாம் சித்திர சபைகள் சித்திர சபைகள் எல்லாம் சபைகள் சித்திர எங்கம்மா சிறப்புடனே சுத்தி பார்த்தாள் எங்கம்மா சிறப்புடனே சுத்தி பார்த்தாள்
எல்லாம் எல்லாம் சபைகள் எல்லாம் சபைகள் எல்லாம் அதான் சுத்தி பார்த்தா சுத்தி பார்த்தா
சிறப்புடனே சுத்தி அந்த குற்றாலம் செல்ல மதில கொடவர வாசல் குத்தால நாதருக்கும் குழல்வாய் மல்லி ஏழடுக்கு தூபம் அது ஏழடுக்கு தூபம் அது
மதில வாசலில வாய்மொழி அம்பாளுக்கும் தூவமது ஏ
என்ன ஏழடுக்கு தூபம் அது ஏழடுக்கு தூபம் அது ஏழடுக்கு தீபம் அது தூபம் அது எடுத்து பருமாறும் வேலையில எடுத்து பருமாறும் வேலையில
தூவமது தூவமது வேலையில வேலையில
ஏழடுக்கு தூபம் அது ஏழடுக்கு தூபம் அது தூபம் அது
ஏல வேணாம் எடுத்து பரிமாறும்
சேவகம். பிறகு குத்தால கிளம்பி விட்டு குடியிருப்பு பாதை கூடி மேலகர நன்னகர் சிந்தாமணி தடை கடந்து ஆனை பழங்கோபுரம் அம்மா உலகளோட சன்னதியா காஷி வடகாசி காசி வட காஷி வடகாசி எங்கம்மா கண்குளிர்ந்த தென்காசி எங்கம்மா கண்குளிர்ந்த தென்காசி ஆமாசி வடகா.
பாதை கூடி நன்னகரம் மணி தடை கடந்து கோபுரமா சன்னதியா வடகாசி வடகாசி தென்காசி தென்காசி
பிறகு தென்காசி தங்கடந்து கிள புலிவு ஆங்காலை விட்டு இருப்பு தண்டு காலை விட்டு இசக்கி அம்பால சேர்வு சித்தாறு தங்கடந்து ஆசாத்து நகர் பாதை வேட்டை காரங்கூல விளக்கை விட்டு அழுத கண்ணீர் ஆறை விட்டு வழிமறி தங்குழம்பு விட்டு கண்டமங்கல்ல விளக்கு விட்டு மாமனதி மத்தாளம் பறவை திருவநகர் தான் கழித்து துள்ளி மலதான் கடந்து தோரணமலை விளக்கை விட்டு கடைகூல நாடாது கல்யாணி அம்மனைகள் சேர்வ செய்து கடைகூல நாடு விட்டு மூலியார் வெட்டி பாதை கூடி ஆழ்வார்குறிச்சி ஆழ்வார்குறிச்சி நகரத்தில் சைலப்பற சேர்வ செய்து தேங்காய் மடம் தெப்பக்குள்ள சென்பில் நாயகர சேர்வ செய்து கருணையாறு பூர்ண நதி கலங்கை தீர்த்தம் ஆடிவார அம்பிகையால் வெற்றியம்மா அன்பு நகர் நாடாதில் அம்பிகையை வடக்கச் செல்ல சேர்வ செய்து ஆணைக்கு மூடம்பா அகத்தியர் பண்டார மடமதியிலே பண்டாரத்தை சேர்வ செய்து போய் வாரம் பண்டாரமே போய் வாரம் பண்டாரம் போய் வாரம் பண்டாரமே பண்டாரமே என்று புகழுடனே விடைகள் பெற்றாள்.
அங்கால விட்டு கால விட்டு கூட சேர்வு செய்து கடந்து நகர் பாதை கூடி விளக்கு விட்டு ஆறு விட்டு விட்டு விளக்கு விட்டு பாறை வழி விட்டு அதில சேர்வு செய்து விட்டு கூடி நகரத்தில் நகரத்தில் சேர்வு செய்து குளம் சேர்வு செய்து நதி அடிவாரா அம்மா இல செய்து பாக்கும் மடமதியில செய்து பண்டாரமே பண்டாரமே விடைகள் வென்றார்
எங்க புகழுடனே விடைகள் பெற்றாள்.
விடைகள் வென்றார்
போய் வார பண்டாரமே போய் வார பண்டாரமே போய் வார பண்டாரமே புகழுடனே விடைகள் பெற்றாள் விடைகள் பெற்றாள். ஐயா சென்று வாரம் பண்டாரமே சிறப்புடனே விடைகள் பெற்று பாபநாசன் தன்னதியிலே தாமிரபரணி ஆராதியிலே பாபநாச பெருமலையும் பல உலகால சேர்வ செய்து பாபநாசன் தன்னை விட்டு மேட்டாளும் பெருவழியே உலகசின் நாயகரை சேர்வ செய்து அம்பிகையால் வெற்றியம் வெண்டி தன் தீர்த்த கூலி ஆனந்த கோட்டை எத்த விட்டு யானை மாதியோர் பாறை வழி விட்டந்தெல்லாம் முற்கந்துண்டு கூடாம்பள்ளி தேரி வழி ஏற்று மல்லை இறக்கும் மல்லை ஏழு மலகாவுக்குள்ள ஐந்து தள்ள பொதிகையில் அகத்தியரை சேர்வ செய்து பாலதீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் ஏகதீர்த்தம் சகல துளி தீர்த்தம் ஆடி வாரார்.
ஆமே வென்றார் அதில அராதில மலையும் சேர்வு செய்து விட்டு வெளியே சேர்வு செய்து அம்மா கூலி அத்தமிட்டு வழி தொண்டு சரி வழி மலை விட்டு கையில செய்து தீர்த்தம்
ஓராதி கடையம் விட்டு ஒட்ட மயிலு மாமூடு பண்டக சல்லை தன்னை கடந்து எங்க பட்டங்காடு வட்டமுள்ளு மயிலாறு பாதை கூடி நீலகண்டம் கசம விட்டு நீலகண்டம் மன்ன சேர்வ செய்து அழுங்கா கசம விட்டு ஆயிரம் கப்பைக வள்ளி வேட்ட வள்ளி மரம விட்டு நாலு காலு மண்டபமாம் நலமுடனே தங்களித்து எங்க சொரிமுத்தையர் வாசல் இல்லை மேல வாசல் வருவாள் மேல வாசல் இல்லை வந்து நின்று பேச்சு பிரம்ம குல ராட்சூதையா ஐயா ராட்சூதையா பிரியமுடனே அங்கே வந்து நின்று
விட்டு மூட விட்டு கடந்து அமுள்ளு கூடி விட்டு செய்து நம்ம விட்டு வழி விட்டு ஆமா அடித்து வாசலில வாழாங்க நின்று ராஜுதையா
எங்க சொரிமுத்தையரோட வாசலில மேலே வாசலிலே வந்து நின்று ஆடு வாழா தாய பாடுவாளா பாடுவாளா ஆதாரி அம்மா போடு
வந்து நின்று அம்மா போடுவாளாடும் பாடுவாளா
அத்தா திருஷ்டி அம்மா செய்வாளாமா, இணல்கையாது தாயை நடத்துவாளாமாம், இடைகூறுகள் தாயை செய்வாளாமாம். ஆடி பாடுகின்ற வேலையில சொரிமுத்துவால் நல்லோ ஐயனாரோ அம்மன் பூரண நல்ல பொற்களையோ மேல வாசலில வந்து நின்று இந்த வெற்றி பிரம்ம குல ராட்சுதையை
ராச்சுதையே
வெற்றி பிரம்ம குல ராட்சுதையை ஏதாயே எங்கள் வெற்றி பேச்சு அம்மா என்பன் வார்த்தை தன்னை கேட்டிடம்மா.
ராச்சுதையே கேளடியோ பேச்சி அம்மா
நீயோ ஆட வேண்டாம் தாயே பாட வேண்டாமா, ஆதாளி அம்மா போட வேண்டாமா, நான் அட்டாதுஷ்டி தாயை செய்ய வேண்டாமா.
வேண்டாம்
இந்த மேல வாசலுக்கு கவலாக ஏய் நெவ்வடி மூடாதில வடக்கே பார்த்ததொரு ஆலயமாமோ வரிசையுடனே அம்மா தான் அமர்ந்து அங்கு வார போற நல்ல சனங்களுக்கு சனங்களுக்கு வாக்கு வரமதுதான் கொடுப்பாய் அம்மா
ஓணம் ஆனமன் கொடுப்பார ஜனங்களுக்கு
சனங்களுக்கு. உடனே சொரிமுத்தையரோட வார்த்தை கேட்டு நமது பேச்சு பிரம்ம கூலராற்றுதையாள் அந்த மேல வாசல் அது தன்னாதில மேலே நம்மளடி மூடாதில வடக்கே பார்த்ததொரு ஆலயமாமம் வரிசையுடனே அங்கே தான் அமர்ந்து வார போற நல்ல சனங்களுக்கு சனங்களுக்கு வாக்கு வரமுதான் கொடுத்து வாராள்.
ஜனங்களுக்கு
இப்படி ஆறு மாதம் எம்மா ஒரு வருடம் அருங்கொழுவா எம்மா இருந்தவாளோ
ஒரு வருடம் இருந்தவரோ
பல நாளா எம்மா பல வருஷம் பௌஷுடனே எங்கு குழுவிருப்பார். நெடுநாளா எம்மா நடு வருஷம் நீதியோடு எம்மா குழுவிருப்பார். நெடுநாளா எம்மா நெடுவருஷம்
வருதோ வருதோ
நெடுவருஷம் நீதியோடு உங்கு கொழுவிருப்பார். நெடுவருஷம்.
அப்படி அருங்கோழுவாய் அம்மா இருந்தவளோ அம்பிகையால் மது பேச்சி அம்மா என்னாத அம்மா எண்ணம் எல்லாம் எண்ணுவாளாதாய சிந்தையில நாடு நகரங்களை பார்க்க வேண்டும், ஆளடுமை நாமல் தேட வேண்டும், அருமை கோமரங்கள் எடுக்க வேண்டும் என்று அம்மா மொத்தம் மனதில் எண்ணி பிரமபீடம் தாயே பிறந்தவாளோ
இருந்தவளோ வேட்டியம்மா என்னவெல்லாம் பார்க்க வேண்டும், தேட வேண்டும், எடுக்க வேண்டும். இருந்தவளோ.
ரூபத்தை வாசல் விட்டு பாலோடை தாங்கடந்து ஏ பட்டமாரை பாதிகுடி ஏய் குண்டாறு கைவேலி ஏ குட்டியம்மன் பிளகவலி ஏ கள்ளவடை தாங்களித்து ஏ காண்டாமரை பாதிகுடி ஏ கோட்டமடம் கோட்டவசல் ஏ குடிக்கார காடு விட்டு ஏ விட்டு தாங்களித்து ஏ மணிமுத்தாறு இடையாறு ஏ மரம் வெட்டி மரமும் விட்டு ஏ அம்பிகை அபிஷியம்மா ஏ அண்ணாவில் மரம் விட்டு ஏ வயவர் பூ பாதிகுடி நம்ம டபிள்யூடி நகரத்தில் இந்த தீர்த்தமதி மகிழ்ச்சி ஏ இவ்வளவு போல கோமரத்தாரு இங்கு போனாலும் கிடைக்க மாட்டாரு என்று வர மனதில் நீ ஏ அம்பிகை அபிஷியம்மா ஏ ஆளுமே தேடிக்கொண்டு ஏ டம்னியம்பட்டி நகரம் விட்டு ஏ கதிர் விளக்கு நெல் விளையும் ஏ கல்லிடமா நகரம் விட்டு ஏ கோட்டை தெரு பாதை கூடி ஏ அம்பிகை அபிஷியம்மா ஏ சேர்மாதி விளக்கு விட்டு ஏ கிழக்கே முகம் நோக்கி ஏ பத்தமட நகரம் விட்டு ஏ மேலப்பாளையம் பாதை கூடி ஏ மேலப்பாளையம் மங்களித்து ஏ அம்பிகை அபிஷியம்மா ஏ சமதான அவர்களைந்து ஏ வடநாடு தங்களித்து தெய்வ சிலைப்புறம் தங்கணைந்து ஏ செம்புமட வருவாளாம் ஏ ஓங்கார சுரூபத்தோடு ஏ அம்பிகை அபிஷியம்மா ஏ வந்தளவோ ஏ தமகம் இருப்பதும் இந்த பாண்டி யாபுரம் அதிலே ஏ பிள்ளைமார் முஷத்தில் ஏ வாழ் ஏ இன்பமுட வந்து நின்று ஏ ஆடு வளம் பாடு வளம் ஏ ஆதாளி போடு வரம் ஏ அட்டாவி வாழம் ஏ ஆடுவாழ பழையில ஏ பேச்சு ஆட்சியோடு ஏ கசமான சாமியுமா ஏ மத்தியான மதியம் போல ஏ மதிய உச்சி வேலையில ஏ பேச்சு ஆட்சியும் நம்ம கசமான சாமியோவா ஏ ஆடு வரோம் பாடு வரோம் ஏ ஆதாளி போடு வரோம் ஏ அட்டாவி செய்வாராம் ஏ இன்னக நடத்துவாளாம் ஏ இடையூறுகள் செய்வாளாம் ஏ ஆடி போடு வேலையில இந்த பேச்சு வரும் ராஜுதைக்கு ஏ பிள்ளை வர வம்ச ஏ நிலங்குடுத்து பீடம் போட்டு அம்மள நிழலை தீ வைத்தாளே. ஏ நிழலை தீ வைத்தாளே. ஏ அம்பிகை வெற்றியம்மா ஏ ஆளிடமே தேடிக்கொண்டு அவன் முன்னா ஒரு காரியத்தை அவ பின்னால் சொல்வாளாம். ஏ பின்னா ஒரு காரியத்தை அவ முன்னால் சொல்வாளாம். ஏ வணங்கி வரும் கோமரங்களை அம்மா கேட்டதெல்லாம் தாந்தொலைக்கு ஏ முள்ளதுவும் முறியாமல் ஏ முடிந்த பூ வாடாமல் வேலி கட்டி காத்து வருகின்றார்.